இந்தியாவில் திருவள்ளுவர் கல்வி, கேள்வி, அறிவு என்று மூன்று அதிகாரங்கள் சொல்கிறார். நான் கற்றதை விட கேட்டதுதான், கேள்விதான் பெரியது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஸ்ரீனிவாச சாஸ்திரி அவர்கள் இருக்கு. இது ஆர் திருமணன் அவர்கள் அங்கே அடிக்கடி போய் வாரவர், அவருக்கு நல்லா எல்லாம் தெரியும். அது ஒரு தஞ்சாவூர் பிராமணருடைய பேர் ஸ்ரீனிவாச சாஸ்திரி, அவருடைய பேர் தான் இருக்குது. இந்த ஸ்ரீனிவாச சாஸ்திரி எப்படிப்பட்டவர் என்றால், ஆங்கிலம் படிக்கின்ற போது அவர் காலத்தில் வெள்ளைக்காரர்கள் தான் சென்னையில் ஆங்கிலம் படி. அப்போ இவர் சொன்னார், இன்னத்துக்கு சந்தேகம், டிக்ஷனரி எடுங்கோ, உச்சரிப்பு அதில் இருக்குது பாருங்க. பார்த்தால் ஸ்ரீனிவாச சாஸ்திரி சொன்னால் சரி. அவருக்கு சென்று தட்டி கொடுத்து சொன்னார், இப்படியான மக்கள் வந்திருப்பார்கள். அப்போ அந்த மண்டபத்தில் நான் படித்த காலத்தில் ஒரு நாளைக்கு ஹீவா ஜெகநாதன் வந்து பேசுவார், ஒரு நாளைக்கு கிருவானந்த வாரியார் வந்து பேசுவார். கிருவானந்த வாரியார் வந்தபோது நான் நினைத்தேன், இவருடைய இந்த கிராம கதைகளெல்லாம் இந்த யூனிவர்சிட்டியில் பேராசிரியருக்கு முன்னாலே எடுபடுமோ என்று பார்த்தேன். ஆனால் அவர் ஆச்சரியமான அறிவாளி, கடவுள் தன்மை பெற்றவர்கள். ஒரு மணி நேரம் பேசினார். இங்கே சொல்கிற ஊரில் சொல்கிற கோயிலுக்கு ஒன்றும் இல்லை, அவ்வளவும் சைவ சித்தாந்தம். பேராசிரியர்களை வியந்து கேட்டார்கள். மற்றது ஜி சுப்பிரமணிய பிள்ளை என்று ஒருவர் இருந்தவர், இவர் பேராசிரியர் சொல்கிறார், அவருக்கு நல்லா தெரியும், பெரிய தமிழறிஞர். அவருடைய பேச்சுக்கள், மற்றது கடவுள் நம்பிக்கை இல்லாத பெரியாருடைய பேச்சு, ஆனால் எல்லாம் நடக்கும். ஆனால் அதில் அவர் தலைவர் அவர்கள் குறிப்பிட்டது போல கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுடைய பேச்சுக்களையும் கேட்டிருக்கிறேன். கடவுள் நம்பிக்கையை மாத்திரம் எதுவும் என்னை அசைக்கவில்லை. இன்றைக்கும் 100% கடவுள் நம்பிக்கையோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதை இன்னும் ஒன்று கூட சொல்லணும். என்னுடைய உடல்நிலையை அறிந்து திரு ஆர் திருமணன் அவர்கள் சொன்னார்கள், துறவியார் இறந்த பிறகு நான் பாதி வாழ்வை இழந்து, சைவ சமய சிவன் பாதி உமாமகேஸ்வரர் பாதி என்று தான் சொல்லுவோம். நான் பாதி வாழ்வை இழந்து விட்டேன். நானே இறைவனுக்கு பாஸ்போர்ட்டுக்கு விண்ணப்பித்தேன், அவருடனே கொடுத்துட்டார். விசாவுக்கு கருணை சித்திரகுப்தி நாயர்கிட்ட கொடுத்தேன். அவர் கணக்கை தட்டி போட்டு சொன்னார், அவர் கருணை கடல் இறங்கி தருவார், இந்த கணக்கை கணக்கு பாக்கி இருக்கு, கொஞ்சம் காலம் வந்து இந்த கணக்கை தீர்த்து போட்டு தான் நீ போகணும். விசா இல்லை, திரும்பி வந்தோம். அப்போ அனுபவிக்க வேண்டியதை அனுபவிக்க வேண்டும் தான், அதை மறுக்க முடியாது. திருவள்ளுவர் வடிவ சொல்கிறார், நோயெல்லாம் நோய் செய்தார் மீளவா, புதுசாக ஒன்றும் வராது. நானே புதுசாக என்ன செய்வேன், நோய் செய்ய நோயின்மை வேண்டுவர். அப்போ இனிமேல் தீவினை வரக்கூடாது என்றால் நாங்கள் தீவினை செய்யாமல் எச்சரிக்கணும். இவைகளெல்லாம் அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்று நினைக்கிறேன். எனவே எப்பொழுது நான் இந்த உலகத்தை விட்டு போக ஆயத்தமாக இருக்கிறேன். இறைவன் சம்மதத்தோடு இத்தனை கணக்கும் சரி வந்துவிட்டால் எனக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும். வணக்கம்.
அந்த புலவருடைய பேச்சை நீங்கள் கேட்டீர்கள் பகலிலே. உண்மையிலே நீங்கள் எந்த புத்தகத்திலேயும் தேடி படிக்க முடியாது இத்தகையவர்களுடைய உரையாடல். இன்றைக்கு எங்களுடைய இளைய தலைமுறை இவற்றையெல்லாம் தவற விடுகிறார்கள். உண்மையிலே புலவரோடு கொஞ்ச நேரம் பேசினால் நாங்கள் ரெண்டு மூணு மேடையில் கொஞ்ச நேரம் நல்லா பேசலாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அறிவு பெட்டகம். அவருடைய இந்தியாவிலே அவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே எத்தகைய பெரியவர்களுடைய பேச்சுக்களை எல்லாம் கேட்டு கி. வா. ஜெகநாதன் அவருடைய கலைமகள் ஆற்றலை பற்றி பல இடத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு பெரிய மகிழ்ச்சி. புலவருடைய 2 புத்தக வெளியீட்டுக்கு தலைமை தாங்குகிற பாக்கியம் கிடைத்தது. புலவருடைய பவள விழாவுக்கு தலைமை தாங்குகிற பாக்கியத்தை கடவுள் எனக்கு தந்திருக்கிறார். எனவே நான் செய்த புண்ணியம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இந்த பெரியவருடைய 2 புத்தக வெளியீட்டுக்கு தலைமை தாங்குவதும் அவருடைய பவள விழாவுக்கு தலைமை தாங்குகிற பேரும் எனக்கு கிடைத்தது. நாங்கள் எங்களுடைய புலவருடைய பசிப்பிணி மருத்துவ நூலுக்கு தலைமை தாங்க கேட்டபோது அது ஒரு அற்புதமான புத்தகம். நாங்கள் சிறியவர்கள் ஏன் என்னை கூப்பிடுகிறீர்கள் என்று. இல்லை இல்லை, நீங்கள்லாம் தலைமை தாங்குவோம். அப்போ நான் எனக்கு பெரிய கஷ்டமாக இருந்தது. நான் என்ன, இவர் ஒரு அறிவு கடல், இவரோடு பழகியவர்கள் எவ்வளோ பேர் வருவார்கள் என்று இந்த பசிப்பிணி மருத்துவனை விடியும் மட்டும் ஒரு 2-3 தடவை வாசிச்சேன். அதுக்கு தலைமை தாங்கிறதுக்கு தகுதி இருக்கணும். அப்படி நீங்கள் அந்த புத்தகம்லாம் நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். உண்மையிலே இந்த பசிப்பிணி மருத்துவன் என்ற நூல், புலவருடைய நூல், பாடமாக சேர்க்கக்கூடிய கட்டுரைகள் இருக்கிறது. அருமையான ஒரு புத்தகம். அத்தகைய சிவத்தமிழ் செல்வி போன்றவர்கள் மிக உயரத்திலே புலவரை வைத்தார். அவர் சான்றோர் அனுபவம் என்ற நூலிலே சான்றோர் தன்னை ஆளாக்கிய சான்றோர்கள் என்ற புத்தகத்துக்கு கூட புலவரிடம்தான் முன்னுக்கு ஒரு வாழ்த்துரை முன்னுரை வாங்கினார். அம்மா அவருடைய எல்லா புத்தகத்திலும் புலவர் வருவார். எனவே இத்தகைய பெரியவர் இன்றைக்கு இந்த பவள விழாவை அவருடைய பின்னுக்கு அடியிலிருந்து இப்ப நாங்கள் போய் மண்டாடி கொண்டு வந்து இன்றைக்கு இந்த புலவர்கிட்ட புத்தகம் அவருக்கு தெரியாது. இங்கே மேடையில கொடுக்க மட்டும் அவருக்கு தெரியாது. அது சொன்னா அந்த புத்தக வெளியிட்டு வராமல் விட்டுடுவார் என்று சொல்லி அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒழிச்சு அதையெல்லாம் கொண்டு வந்து மாலிங்க சிவம் பாரதமணி மற்ற சகோதரர்கள் அரங்கேற்றியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நாங்கள் நன்றி சொல்லுவோம். இந்த பிள்ளைகளுக்கு என்றால் சில பிள்ளைகள் என்னை ஒரு பெரிய அறிஞர்கிட்ட மகன் கேட்டார், அப்பா உங்களுக்கு என்ன தெரியுது, இந்த பல புத்தகங்கள்லாம் கிடக்கு.
அப்பா பற்றி ஆக்கள் மேடையில் பேசி அப்பா வரும் புத்தகங்கள்லாம் எங்களுக்கு பட்ஜெட்டை போட்டார், உங்களோட யூனிவர்சிட்டியை கொடுக்கணும் அப்படி காட்டி அவர் அந்த மேடைக்கு கொண்டு வந்தார். இதுதான் பெரும் பாக்கியம். நான் நிறைய பாருங்கள், சில மனவருத்தங்கள் யாழ்ப்பாணத்தில் உண்டு. கலாநிதி பட்டத்துக்காக என்னுடைய பேராசிரியர் அவர்கள் வீட்டுக்கு போய் அங்கே இருந்து புத்தகத்தை அதில் வச்சு எழுதி போட்டு வந்தது. அப்படி கனவு. நானுமே அப்படித்தான் போய் அந்த புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள், சுண்ணாம்பு குமாரசுவாமி புலவருக்கு திருவாவடுதுறை ஆதீனம் கொடுத்த ஒரு மாலை அப்படி சரிதா அதை பொலிட்டீன்ல போட்டு மங்கையரசி திருச்சிற்றம்பலம் கவனமா வச்சிருந்து போற வரைக்கும் எடுத்து காட்டுவார். இது எங்களோட தாத்தாவுக்கு இந்தியாவுக்கு. அடுத்தது அவருடைய தந்தையார் அம்பலவாணர் மகாத்மா காந்தி ஸ்கந்தவரோதயார் கல்லூரிக்கு வந்து உரையாற்றிய போது உடனே காந்தியினுடைய பேச்சு அந்த நின்ற நிலையில் எழுதி தமிழ்ல மொழிபெயர்த்து அடுத்த நாள் இந்து சாதகத்தில் வர பண்ணியவர் மங்கையரசி திருச்சிற்றம்பலத்தினுடைய தந்தையார் அம்பலவாணர். ஆனால் பாருங்கள், அடுத்தடுத்து ரெண்டு பேரும் இறந்து விட்டார்கள். அந்த புத்தகங்கள்லாம் ஒரு நாள் மாறி மாறி வாகனத்தில் ஏற்றினார்கள். இப்போ ஒரு NGO ஒன்றுக்கு அந்த வீடும் கொடுத்தாச்சு. நாங்கள் அந்த புத்தகத்தை சும்மா பார்க்கறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டோம். அங்கே இருந்து நிறைய புத்தகங்கள் வரும். அப்படி யாழ்ப்பாணத்துல எவ்வளவோ புத்தகங்கள், எவ்வளவோ சான்றோருடைய சொத்துக்கள், சான்றோர் தேடி வைத்தெல்லாம் தெரியும். அந்த parvathenathasivam மாக்கா வேட்புள்ள செய்த பாக்கியம் சேர்க்கலாம், கனடாவில் இருக்கிற சேர்க்கலாம் மட்டும் அது அப்படியே பரவி கொண்டிருக்கிறது. அது பெரிய பேர் என்று வாழ்த்தி இந்த விழாவுக்கு வருகை தந்த அத்தனை பேருக்கும் மேடை அறிஞர்கள் சார்பில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.